ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் வரலாற்று ஆய்வாளர், தமிழர் வரலாறு குறித்து தொடர்ச்சியான ஆய்வும் எழுத்தும் தொடர்ச்சியான பணியில் ஈடுபட்டு வருபவர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
தமிழர்களுடைய தொன்மம், வரலாறு, இந்த ஆய்வு குறித்து நம்மகிட்டே கூட தமிழரா திராவிடரா மரபணு இது குறித்து நீங்கள் நேர்காணலாம் நம்ம கொடுத்துருக்கீங்க, ஏற்கனவே பேசியிருக்கீங்க. தமிழர்களுடைய வரலாறு என்று எடுக்கும்போது அதை ஏதோ வேங்கடம் முதல் குமரி வரை மட்டும் அடைக்கிட முடியாது. தெலுங்கை ஆண்ட சோழர்கள்னு நீங்களே பேசியிருக்கீங்க. கல்யாண், மும்பை, மராத்தியத்திலையும் சோழர்கள் ஆண்டிருக்கிறாங்க. விசாகப்பட்டினம் ராஜராஜ சோழனுடைய நட்சத்திரத்தை வச்சு தான் விசாகப்பட்டினம் வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி தமிழர்கள் பரவி இருந்தது இந்திய துணைக்கண்டம், பாகிஸ்தான், எங்கே போனாலும் தமிழர்களுடைய தொன்மங்கள் இருப்பதாக வரலாற்று ஆய்வுகள் சொல்கிறாங்க. இதெல்லாம் தமிழர்கள் சொல்லலை, பிற மொழி ஆய்வாளர்களே இங்கே தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. இந்த நிலையில் kolar ரொம்ப பக்கம், நம்ம எங்கெங்கேயோ தமிழர்கள் இருக்கும்போது பக்கத்தில் இந்த KGF, இந்த தங்க வயலை உருவாக்கியதே தமிழர்கள் தான், அதுக்காக ரத்தம் சிந்தியது தமிழர்கள் அப்படிங்கிற வரலாறு உண்டு. அது குறித்து திரைப்படம் இப்போ thangalan படம் வந்ததாக இருக்கட்டும், இது மாதிரி KGFனு ஒரு படம் வந்தது, அது முழுக்க ஒரு ஹீரோயிசமாக போச்சு ஒழிய மக்களுடைய உண்மை வரலாற்றை சொல்லலை. இப்போ இந்த நிலையில் KGF இதை வந்து வரலாற்று ரீதியாக எப்படி பார்க்குறது, இந்த தங்கச் சுரங்கத்தை எப்படி பார்க்குறது, இதற்கும் தமிழர்களுக்குமான தொடர்பு என்ன, சோழர் காலத்திலிருந்து இதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறதா சொல்கிறாங்க, இதை நம்ம எப்படி பார்க்கணும், அந்த வரலாறு மட்டும் சொல்லணும்.
சமீப ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த சோழர் வரலாறுன்னு சொல்லி இந்த டுபாக்கூர் இந்த மணிரத்னம் எடுத்த படம் இருக்குது பாருங்கள், வரலாற்று திரிபு படம். அதே மாதிரி KGF அப்படின்ற பேரை வைத்துக்கொண்டு எல்லாம் KGF வரலாறுன்னு போய் பார்ப்பான். அப்போ தான் ஒரு ஆக்ஷன் படம், புரியுதா? பயங்கரமாக ஒரு ஹீரோயிசத்தை பில்டப் கொடுக்குறது. இப்படி வந்து பெரிய ஹீரோஸ் எவனா இருந்திருக்கான் அந்த வரலாற்றில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேர் சொல்கிற அளவுக்கு எவனுமே கிடையாது இந்த kolar கோல்டு ஃபீல்டை பொறுத்த அளவுக்கு. சரியா? சிலர் இருந்திருக்கலாம், யூனியன் தலைவர்கள், நல்ல மனிதர்கள் இருந்திருக்கலாம், உழைப்பாளிகள் இருந்திருக்கலாம், மக்களுக்காக செய்தவர்கள் சிலர் இருந்திருக்கலாம். ஸோ நான் இவர்கள் பில்டப் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் இங்கே இல்லை. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெஞ்சமின் லீவிஸ் ரைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பிரிட்டிஷ் அறிஞர். ஏன்னா அந்த வரலாற்றெல்லாம் பாதி வரலாறுக்கு மேலே நம்ம வரலாறே நமக்கு தோண்டி சொன்ன பிரிட்டிஷ்காரன் தான். சரியா சொன்னது.
அவன் தான் வரலாறு சொல்லியிருக்கான்.
இப்போ வந்து கர்நாடகாத்தை சேர்ந்த அந்த அதிகாரி வந்து பிரிட்டிஷ் பெஞ்சமின் லீவிஸ் ரைஸ் வந்து இது 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டில் வந்து இறுதியில் வந்து பெரிய ஆய்வுகள்லாம் நடத்தி பார்த்தா ஒரு ஒரு அளவு கல்வெட்டுகள் எடுக்கிறார். ஆயிரக்கணக்கான கல்வெட்டுகளை வந்து அவர் எடுக்கிறாரு. அதற்கு ஒரு தனி தரவு இருக்குது, அது தனியாக நம்ம பேசுவோம் அந்த கல்வெட்டுகளை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1000 கல்வெட்டு வந்து கர்நாடகாவில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதில் 700 கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு. நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், கரெக்டான ஃபிகர் கிடையாது இது.
ஓஹோ.
அப்போ 70% 1000 கல்வெட்டுகளில் 700 கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு, மீதி 300 கல்வெட்டோ 280 கல்வெட்டோ தான் கன்னட கல்வெட்டே இருந்திருக்கு.
அப்போ இந்த பெஞ்சமின் லூயிஸ் ரைஸ் இதை பற்றியெல்லாம் படிக்கிறாரு, ஆய்வு பண்ணுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. நவீன கர்நாடகா வந்தது இல்லையா, தமிழ் கல்வெட்டை பூரா உடச்சி விட்டாங்க.
ஓஹோ.
இப்போ இருக்கிறது என்னென்னா, இப்போ இருக்கிற 1000 கல்வெட்டில் 600 கல்வெட்டு
ம்.
கன்னட கல்வெட்டாகவும் 400 450 கல்வெட்டு தமிழ் கல்வெட்டாகவும் மாற்றி எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க.
ஓ, தமிழுக்கு கல்வெட்டை அழிச்சிட்டாங்க திட்டமிட்டு.
அழித்து உடச்சி விட்டாங்க.
அது யார் அழிச்சது?
நவீன கால கர்நாடகத்தை சேர்ந்த வட்டால் நாகராஜ்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்க.
இந்த வட்டால் நாகராஜ் மாதிரி குரூப் ஏதாவது?
வாட்டாள் நாகராஜ் வந்து என்னென்னா ஒரு சின்ன கட்சியை வச்சுட்டு நடத்திக்கிட்டு இருக்க ஒரு ஆள், புரியுதா?
ம்.
வாட்டாள் நாகராஜ் ஒரு பெரிய கட்சி தலைவன்லாம் அங்கே ஏற்றுக்க முடியாது. இருந்தாலும் ஒரு டைம் தான் எம்எல்ஏவாக இருந்திருக்கான் வாழ்நாள்லேயே. நான் வாட்டாள் நாகராஜை வந்து 90களில் சந்திச்சிருக்கேன் வீட்டில், கர்நாடகாவில் பேட்டி எடுத்து போட்டிருக்கான்.
இப்போ பார்த்துருக்கீங்க. ம்.
தமிழ் எக்ஸ்பிரஸில் இருந்த காலத்தில். தனிப்பட்ட முறையில் பழகுறதுக்கு நல்ல ஆள் தான், நல்லா மனுஷன், நல்லா பேசுவாப்புல. தமிழை வந்துட்டான் அப்படி இந்த இப்போ இவங்க நினைக்கிறாங்கல்ல, ஓ தமிழனா, தமிழ் பத்திரிக்கை இவனை அடித்து வரட்டு, இவனை கொல்லு அப்படின்லாம் அப்படியே ஆள் கிடையாது வாட்டாள் நாகராஜ். வாட்டாள் நாகராஜ் அவர் வீட்லேயே நான் மீட் பண்ணியிருக்கேன். அவர் என்னென்னா ஒரு பப்ளிசிட்டி பிரியர்.
ஓ, அந்த மாதிரி ஒரு மீடியாவில் மூஞ்சி வந்துட்டு.
ஆமாம், இந்த இருங்க பவுடர் அடிச்சுட்டு வரேன், இப்போ தொப்பி போட்டு வரேன்ற மாதிரியான ஆள். ஒரு வட்டமாக ஒரு வித்தியாசமான ஒரு தொப்பி ஒன்று போட்டுருவாப்புல. சட்டை கிட்டையை மாற்றிட்டு அந்த காலத்தில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இவ்வளோ பில்டப் கொடுத்தாப்புல.
ம்.
நான் சொல்கிறது 97, 96ன்னு நினைக்கிறேன் வாட்டாள் நாகராஜை சந்திக்கும் போது.
ம்.
அவரெல்லாம் சிறு கட்சிக்காரன், ஏதோ ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காப்புல, அவ்வளோதான்.
ம்.
கன்னட வெறியல்ன்ற பேரில் தூண்டி விட்டு அரசியல் நடத்தி கொண்டு பொழப்ப ஓட்டி நம்ம ஊரில் சில பேர் இருக்காங்கல்ல, என்ன விட்டு மொத்தமாக கொண்டு போய் மத்திய அரசில் அடகு வச்சு காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த ஜாதி சங்க தலைவர்லாம் சில பேர்லாம் இருக்காங்க.
ம். அந்த மாதிரி தான் பெரிய.
அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான இதுதான் அங்கே தவிர, அங்கே வந்து கர்நாடகாவை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய அரசாங்கங்கள் ஏன்னா ஒரு தனி மொழிவழி மாநிலமாக பிரித்ததுக்கு அப்புறம் அதுக்கான ஆவணங்கள் எல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு சொந்தம் கொண்டாடுவீங்கல்ல, இன்னொரு 50 வருஷம் 100 வருஷம் கழிச்சு எந்த எங்கள் கல்வெட்டுங்கிற அப்படின்ற மாதிரி பேசுவீங்கல்ல.
ஏய் எங்கள் தமிழன் இருந்தாண்டா, ஏய் தமிழன் தாண்டா அதை உருவாக்குனா அப்படின்னு. ம்.
அதனால பழைய ஆவணங்கள் கல்வெட்டுகளை பூரா அவங்க அழிச்சிட்டாங்க.
அவனுக்கு அழிச்சிட்டாங்க.
ரைட்டா? இது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது KGF Kolar gold field அப்படின்றது இன்றைக்கி பிரிட்டிஷ்காரன் வச்ச பேர் அது, kolar கோல்டு ஃபீல்டு அப்படின்றது. சரியா?
ம்.
இந்த கோலார்ன்ற ஊர் வந்து என்ன யார் கண்ட்ரோலில் இருக்குன்னா, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி, சரியாக ஒரு 1000 1100 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழனுடைய அப்பா
ம். ம்.
சுந்தர சோழன், சுந்தர சோழனுடைய அப்பா காலத்தில்
ம். ம்.
அங்கே தங்கம் எடுத்ததாக கல்வெட்டு ஆவணங்கள் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்குது. இதை வந்து குடவாயில் பாலசுப்ரமணியன்ற அறிஞர் வந்து அதை ஆவணப்படுத்தியிருக்கார். இந்த கல்வெட்டு இந்த இடத்துல இருக்குது, இதில் வந்து அங்கே தங்கம் எடுத்ததாகவும் அங்கே என்னென்ன நடந்தது அந்த காலகட்டத்தில்ன்றது கல்வெட்டுகள் எவ்வளோ தங்கம் எடுத்துகிட்டு வரப்பட்டது, என்ன எடுத்துகிட்டு வரப்பட்டதுன்ற ஆவணங்கள் அங்கே இருப்பதாக பதிவு செய்யப்பட்டது. ரைட்டா? அப்போ வந்து 1000 வருடங்களுக்கு முன்பு ஃபஸ்ட்டு வந்து சோழர்கள் காலத்தில் எடுத்திருக்காங்க.
நான் வந்து ஒரு 97ல் அந்த ஆய்வுக்காக போயிருந்தப்ப என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி நான் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா, அதுக்கு சில இன்னும் பல ஆவணங்கள் அங்கே இருக்குது. என்னென்னா, சிதிலமடைந்த மண்டபங்கள், சிறு சிறு மண்டபங்கள் இருக்குது. நாலு கால் மண்டபம்னு வாங்க. ஏன்னா அது அந்த நாலு கால் மண்டபத்தை நீங்கள் எங்கே பார்க்கலான்னா, மதுரையிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற வழியில் ரொம்ப தேடி போனீங்கன்னா சாலையின் இருபுறமும், இந்த சாலை போடுறப்ப நிறையா தூக்கிட்டாங்க.
ம் ம் ம்
சாலைன்னு வலது பக்கம் இங்கேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற வழியில் சாலையின் வலது பக்கம் நாலு கால் மண்டபங்கள் ஆங்காங்கே தென்படும், பார்க்கலாம். 4 தூண் இருக்கும், ஒரு 10-20 பேர் படுக்கிற மாதிரி ரோட்டு ஓரத்தில் மண்டபங்கள் இருக்கும், மழை வந்தால் ஒதுங்குறதுக்கு. அங்கே மணிகள் வைத்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் நெய்வேத்தியம் பண்ணுறதா சொல்லுவாங்க. நைட்டு வந்து ஆண்டாளுக்கு பூஜை பண்ணும்போது அந்த மணியை அடித்த உடனே அந்த மணியை தொடர்ச்சியாக அந்த சத்தத்தை கேட்டு 3 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் அந்த மண்டபம் இருக்கும், இங்கே மணி அடிப்பான். அதுக்கப்புறம் ஒரு 6 கிலோமீட்டருக்கு 10 கிலோமீட்டரில் ஒருத்தர் இருப்பான். அந்த காலத்தில் எதுவுமே இருக்காது, சவுண்டு க்ளீனாக கேட்கும். 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர்னா கூட.
ம் மணி அடிச்சா?
ஆமாம், அந்த மாதிரி மணி அடித்தோன்னே டயங்க டயங்கனா ஒவ்வொரு இடத்துல அடிக்கும்போது அந்த மணி வந்து ரீச் ஆகி மதுரைக்கு வந்துடும்.
ஓ ஓ ஏப்பா.
அந்த சவுண்டை கேட்டதுக்கப்புறம் பூஜை பண்ணிட்டு தான் திருமலை நாயகர் சாப்பிட்டு படுப்பாராம்.
ம் ம்
இது வந்து இன்றைக்கும் அந்த மண்டபங்களை நீங்கள் பார்க்கலாம் ஸ்ரீவில்லிபுத்தூர். இந்த மாதிரி மண்டபங்கள் kolar இல் நான் போன பகுதியில் பார்த்தேன்.
ம் ம்
காடுகளுக்குள்ள தங்கத்தை எடுத்து கொண்டு வருபவர்கள் தங்குவதற்காகவும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதற்காகவும், வர்ற வழியில் கொள்ளையில அடிச்சிட்டானா ஓடி வந்து யார்கிட்ட போய் சொல்லுவீங்க, வந்து இந்த மண்டபங்களில் சொல்லலாம்.
ம்
ஒரு 2, 3, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மண்டபம் இருக்கும் அந்த மலைப்பகுதியில். வந்து சொன்னீங்கன்னா உடனே வீரர்கள் அங்கே இருப்பாங்க, அவங்க போய் அட்டாக் பண்ணுவாங்க கொள்ளையர்களை.
ம்
இதற்காக சோழர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் சிறு சிறு மண்டபங்களை அந்த மலையில் கட்டி வச்சுருந்தாங்க, கீழே டவுன் வர வரைக்கும்.
ம்
அது அப்படியே அங்கேருந்து வந்து ஏதாவது செஞ்சி ரூட் வழியாக நேராக பிடிச்சிங்கன்னா இங்கே வந்துடும் தஞ்சைக்கு.
ம் ம்
அதுக்கப்புறம் லேண்டுக்கு வந்துட்டு அவங்க குதிரையில் கொண்டு போயிடுவாங்க. இல்லை குதிரையில் வந்து அங்கேருந்து கொண்டு வரும்போது ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல அந்த மாதிரியான மலைப்பாதைகளில் குதிரையில் வரும்போது இந்த மாதிரியான யானையிலையோ குதிரையிலையோ அதை வந்து கொண்டு வரும்போது இந்த மண்டபங்களில் தங்கிட்டு போகிற மாதிரியோ இல்லை அங்கே பாதுகாப்பு வீரர்கள் இருக்க மாதிரியோ மண்டபங்கள் இன்னும் kolarலேருந்து டவுனில் இறங்குற இடத்துல காட்டுப்பகுதியில் இருக்குது.
ம் ம் ம்
அந்த காட்டுப்பகுதியில் கோலாரம்மான்னு இப்போ ஒரு கோயில் இருக்குது. அது வந்து ஒரு சிவன் கோயில்.
ம்
அது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ராஜராஜ சோழனோட அப்பாவோட அப்பா வந்து காலத்தில் எடுக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் விட்டுறாங்க. அவங்க அப்பா சுந்தர சோழன் கொஞ்ச காலம் எடுக்கிறாரு. அது பெருசாக அவங்க லாபம் இல்லைன்னு நிறுத்திடுறாங்க. திருப்பி வந்து ராஜேந்திர சோழன் காலத்தில் திருப்பி அந்த நம்ம பூட்டம்லாம் போய் தங்கம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களே, ஏன் நிறுத்தினாங்க, நஷ்டம் வருதுன்றாங்களே, சரி நம்ம வேறு ஆங்கிளில் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு போகிறாரு. அங்கே ஒரு சிவன் கோயிலை கட்டுறாரு. அந்த கோயில் இன்னும் இருக்கிறது. அதுக்கு வந்து பிற்காலத்தில் சிவன் கோயில்ன்றதே மாற்றி கோலாரம்மா அப்படின்னு சொல்லி அவங்களா வந்து கன்னத்து பேரை வச்சு ஒரு கோயிலாக மாற்றி விட்டார். இன்னும் அந்த கோயில் கோலாரம்மா கோயில் இருக்காங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து வரலாற்று ஆவணங்களாக இன்றும் இருக்கிறது. எங்கே இருக்குன்னா kolar டவுன்வர்ட்ஸ் டுவர்ட்ஸ் தமிழ்நாட்டுக்கு ஃபாரஸ்ட் வழியாக வர்ற வழியில் இருக்குது. அப்போ இங்கே அப்போ தங்கம் எடுத்திருப்பான்னா ஆள் வச்சு தானே எடுத்திருப்பான். இங்கேருந்து ஆளை கூப்பிட்டு போயிருந்துருக்கலாம், இல்லை அங்கே உள்ள ஆதிவாசிகளை வச்சு ராஜராஜ சோழன் எடுத்து வந்திருக்கலாம்.
ம் ம்
இந்த காலம் 1000 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ம்
சோழர்கள் ஆட்சி அங்கே முடிவுக்கு வந்துருச்சு.
ம் ம்
ஒரு 200 வருஷம் தான் சோழர்கள் பீக்கில் இருந்தது. 980 80களில் ஆரம்பித்தது 1200 சில்லறையிலே முடிஞ்சு போச்சு.
ம்
எல்லா பகுதியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு வந்து கடைசியில் சோழர்களை பாண்டியர்கள் அழித்து விட்டார்கள். சோழ சாம்ராஜ்யத்தை இல்லாமல் ஆக்கி கழுதையை வச்சு ஏர் பூட்டி உழுதுட்டாயினாலே அந்த சாம்ராஜ்யம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ம் ம்
பாண்டிய மன்னர்கள் தாங்கள் 200 வருடங்களாக சோழர்கள் நம்மளை பல காலங்களில் கைப்பற்றி அடிமையாக வச்சிருந்த பழி வாங்குவதற்காக மீண்டும் சுந்தரபாண்டியன் வந்து படையெடுத்து வந்து சோழ வம்சத்தை அழிச்சுட்டான்.
ம்
அதோட சோழ வம்சம் வந்து சோழ சாம்ராஜ்யம் அழிந்து விட்டது, எந்திரிக்கவே இல்லை.
ம்
பாண்டிய சாம்ராஜ்யம் எப்போ இருக்குது? 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இருக்குது.
ம்.
1700கள் வரைக்கும் தென்காசி பாண்டியர்கள்லாம் உலகத்திலே பாண்டிய வம்சம் உலகத்திலே.
ஆமா, நீண்ட நெடிய சாம்ராஜ்யம் பாண்டிய வம்சம் தான். ஆனா சோழர்களை பத்தி எல்லாரும் பேசுவாங்க, பாண்டியர்களை பத்தி பேச மாட்டாங்க.
ஏன்னா அது வந்து ஒரு ஆக்ஷன் படம் மாதிரி, புரியுதா? பாண்டிய மன்னர்கள் அதுக்கு பெரிய பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் என்னென்னா பேர் ஒரே பேரை திருப்பி திருப்பி வச்சுருப்பான். அதனால் எவன் சுந்தரபாண்டியன்ற பேர்லேயே 50 பேர் இருப்பான்.
சுந்தரபாண்டியன், வீரபாண்டியன், மாறவர்மன், அது ஒரு அப்படியே வரும்.
ஆமாம், குலசேகரன் மா இப்படின்னு இருக்கா. இது திருப்பி திருப்பி அந்த பேர் வர்றதுனால நீங்கள் வந்து அவர்கள் அந்த பீரியடில் இது பண்ண முடியல. ராஜராஜ சோழன் வந்து எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சுருந்தான் என்ற காலங்கள் இப்போ கல்வெட்டு காலங்களாக மாட்டிக்கிச்சு. சமீபத்தில் ஆவணங்களை திரட்டக்கூடிய ஒரு காலங்களாக மாறிடுச்சு. அப்போ பாண்டியர் காலத்தில் கல்வெட்டு காலங்களுக்கு முன்னாடி வந்து அதை பெரிய ஆவணப்படுத்தலை, படுத்துறதுக்கான வாய்ப்புகளில் பேரும் ஒரே மாதிரி பல மைனஸ்கள் இருக்குது.
ம்
நீ இலங்கையை இவர்கள் போய் கைப்பற்றியதாக வரலாறு இருக்கும். யார்?
ம். சோழர்கள்.
சோழர்கள். ஆனால் இலங்கை வந்து இந்த 2000 வருஷத்தில் பாதி வருஷம் பாண்டியர்கள் கையில் தான் இருந்தது.
ம்
நீ சண்டை போட்டு ஒரு ஓரத்தை பிடிச்சி ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க யார்? சோழர்கள்.
ம்
பாண்டியர்கள் கையில் தான் முழு இலங்கையில் பாதி இலங்கை எப்போவுமே பாண்டியர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருந்தது.
ம்
விஜயனே பாண்டிய மன்னர்களால் ஆசீர்வதித்து அனுப்பப்பட்டவன் தான்.
ம்
இங்கே சிங்கள மன்னன் இருக்கால விஜயன் சொல்லுவாங்கல்ல, விஜயன் தான் முத முதல்ல வந்தது இலங்கைக்குன்னு.
ம் ம்
அந்த விஜயன் கூட வந்த 700 பேருக்கும் பொண்ணு கொடுத்து அனுப்புனது யாருன்னா பாண்டிய நாடு.
ம் ம் ம்.
புரியுதா? சிங்களனே பாண்டிய நாட்டு பெண்களுக்கும் ஒரிசாக்காரனுக்கும் பிறந்தவன் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம்.
ஸோ அது பாண்டிய வரலாறு வேறு. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணேன்னா அந்த தங்கம் kolar தங்க வயல் அப்போ இருந்து அப்போ விட்டுட்டாங்க. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வரலாற்றில் திப்பு சுல்தான் 1700 அந்த ரேஞ்சு.
இப்போ சோழர் காலத்துக்கு பிறகு ஒரு கேப் வந்துருச்சு தங்கம் எடுக்கிறதுல.
நம்ம கையை விட்டு அது போயிடுச்சு. அது ராஜேந்திர சோழன்
ஆனால் அது வந்து சோழ பிரதேசம் தான் கோலாருங்கிறது. அப்போ சோழர் ஆளுகைக்கு உட்ப
சோழர் ஆட்சி காலத்தில் இருந்தது தான் ஒரு 200 150 வருஷம்.
இப்போ சோழ சாம்ராஜ்யம் முடிஞ்சதோட KGF அப்படியே நின்றுச்சு தங்கம் எடுக்கிறது.
ஆமாம், அவர்கள் கட்டுப்பாட்டிலேருந்து போயிடுது இல்லை, புரியுதா உங்களுக்கு?
ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி போனதுக்கப்புறம் அப்புறம் வேறு வேறு மன்னர்கள் ஆட்சி அது இது.
அப்படி சொல்கிறது பார்த்தா 10ஆம் நூற்றாண்டு ராஜராஜ சோழன் அந்த காலகட்டத்தோட 10ஆம் நூற்றாண்டோட முடிஞ்சுச்சு.
10ஆம் நூற்றாண்டு இல்லைங்க, ஆமாம் 1000 வருஷம்.
1000 வருஷத்துக்கு மேலே.
ஆமாம்,
ஆமாம். ஆ ஆ ம்
1000தோடு முடிஞ்சு போயிடுது, 1200களோட முடிஞ்சு போயிடுது.
ம்
அப்புறம் வேறு வேறு மன்னர்கள் ஆட்சி பண்ணுறான். அதுக்கப்புறம் தங்கம் எடுக்காமல் இருந்திருப்பான் லோக்கலில், இதையே பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க.
ம்
அதற்கப்புறம் விகரசாக தங்கம் எடுக்கிறது யாருன்னா திப்பு சுல்தான்.
ம்
திப்பு சுல்தான் இறங்குறான். அவன் வந்து தங்கம் எடுத்துக்கிட்டே இருக்கும்போது இந்த தங்கம்தான் வந்து இவங்களை பூராத்தையும் அழிக்கிறது. தங்கத்தினால தான் இவன் வாகன செருப்படி பூராமே.
ம் ம்.
அப்போ பிரிட்டிஷ்காரன் பார்க்குறான், இதை கேள்விப்படுறான், தங்கம் இருக்கா, எங்கே இருக்குது என்ன, திப்பு சுல்தானை கொண்டாதானே எடுக்க முடியும், அவன் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னோடனே அப்போ தான் வார்.
ஆ ஓகே.
அப்போ திப்பு சுல்தான் ஆகுது. அதுக்கப்புறம் 1700 எண்டு 1800 வருது. 1800 வந்தோடனே பிரிட்டிஷ் கம்பெனி வருது. பிரிட்டிஷ் கம்பெனி வந்தோடனே கோலாரை கம்பெனியாக ரெஜிஸ்டர் பண்ணி kolar கோல்டு ஃபீல்டில்
ஓ, அவன் கம்பெனி நிறுவனமயமாக்குறான்.
ஆமாம்
அதை ஒரு ரிஜிஸ்டர் ஆக்கி அவன் எப்பவுமே ப்ராப்பராக தானே பண்ணுவான்.
ப்ராப்பராக தான் பண்ணுவாங்க.
கொள்ளை அடிக்கிறத ப்ராப்பராக தானே பண்ணுவான்.
ப்ராப்பராக பண்ணுறதா அவன் வந்து தங்கம் எடுக்க ஆரம்பிக்கிறான்.
ஆ ஆ.
தென்னிந்தியாவில், இந்தியாவிலே சொல்லப்படுகிறது, தென்னிந்தியாவில் முதல் முதல்ல கரண்ட்டு வந்தது kolar கோல்டு ஃபீல்டில் தான்.
இந்தியாவிலேயே இந்த துணைக்கண்டத்திலேயே முதல் முதல் கரண்ட் அவன் தான் எடுக்கிறான். ஆ.
கரண்ட்டு வந்து கொண்டு வரான். முதல்ல வந்து மின்சாரம் உள்ள ஊர் எதுனா kolar, KGFல தான் 1889 வராங்க மின்சாரத்தை கொண்டு வந்து. அதுக்கு முன்னாடியே கோல்டு ஃபீல்டு இருக்குது. பிரிட்டிஷ்காரன் ஆரம்பிச்சிட்டா இருட்டுக்குள்ளே தோன்றாங்க, பகல்லே தோண்டி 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 போகிறாங்க. கரண்ட் வந்ததுக்கப்புறம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வருது, ஓட்டை போடுறது, ட்ரில்லிங் மிஷின், இந்த மாதிரியான ஐட்டங்கள்லாம் லேட்டராக வருது. அங்கே மட்டும் கிட்டத்தட்ட 30,000 பேர் வேலை பார்த்துருக்கான். 30,000 பேர் வேலை பார்த்துருக்கான். தங்கம் தோன்ற வேலைன்னா பார்த்துக்குங்க.
ம்
இந்த இவங்கெல்லாம் சில பேர்லாம் படம் எடுக்கிறாங்க, தங்கம் எங்கது அப்படின்னு.
ம் ம் ம்.
இந்த 30,000 பேர் என்ன ஒரே ஜாதி, ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே மதத்துக்காரனா?
30,000 பேர் தமிழர்களா கன்னடம் எல்லாம் கலந்தா?
தமிழர்கள் தான் அதில் 90% மேலே, 90% மேலே வட ஆற்காடு மாவட்டத்திலேருந்து கூட்டு போகப்பட்டவங்க.
தமிழர்கள் தான். இப்போ இந்த இடத்துல தான் ஒரு டவுட்டு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, பெங்களூரில் அந்த பகுதியில் இருந்தவர்களே தமிழர்கள் தான் அதிகம் இருந்திருக்காங்க. நீங்கள் சொல்கிறது வடார்காடுலேருந்து போனவங்க.
அது kolar கோல்டு ஃபீல்டில் வேலைக்கு போனவன்.
சரி, அங்கே பூர்வீகமாகவே தமிழன் இருந்தான் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், இருந்தான்.
என்ன சொல்கிறாங்க,
அதை தான் ராஜராஜ சோழ காலத்தில் அங்கே சிவன் கோயில் இன்னும் இருக்குது, பெங்களூர் சிட்டிக்குள்ளே இருக்குது.
இப்போ மும்பையில் தாராவியில் போகிற தமிழன் இங்கேருந்து போன தமிழன்.
ம்
ஆனால் கர்நாடகாவில் இருக்கிறவன் மாநிலம் பிரிஞ்சதுக்கப்புறம் இல்லை, அவன் இயல்பாகவே அங்கே தான் இருந்திருக்கிறான் அப்படின்னு ஒரு இது.
ஆமாம் ஆமாம் இருக்குது. அது ஒரு பகுதி மக்கள் அங்கே வாழ்ந்துருக்காங்க.
கன்னடர்கள் எப்படி பூர்வீக குடியோ தமிழனும் அங்கே பூர்வ குடியாக வாழ்ந்திருக்கான்.
தமிழர்கள் அங்கே பூர்வக்குடி தான், பூர்வக்குடி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஆ ஆ. இப்போ அந்த தமிழனும் அங்கே ஒர்க் பண்ணியிருக்கான்.
அவர்கள் அந்த தமிழை வேற, அவன் விவசாயி.
அப்போ அந்த தமிழன் அங்கே ஒர்க் பண்ணல,
அதாவது எப்படிங்க, கூலி வேலைக்கு 3 வேலைக்கு ஒரு வேளை சோறு கிடைச்சா போதுன்ற கூலி தொழிலாளியாக இருப்பான்.
அவன் கொஞ்சம் வெல்த்தியாக இருந்திருக்கானோ. ம்
அதுக்கும் கீழே இப்போ வாழ்க்கைக்கே வழி இல்லாதவன் இருப்பான், அவன் தானே இந்த வேலைக்கு போவான். இன்றைக்கே எடுத்துங்க, படிப்பறிவு இல்லாதவர்களும் இன்றைக்கி ரொம்ப கூலி வேலைக்கு போகிறான், மூட்டை தூக்குறதுக்கு போகிறான், ரொம்ப கம்மியான கூலிக்கு வேலைக்கு போகிறான்னா அவன் படிப்பறிவு இருக்காது, நாலேஜ் இருக்காது, அவன் தானே அந்த இதுக்கு போவான்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இப்போ உத்தரப்பிரதேசத்துலேருந்து எல்லாருமே வேலைக்கு வந்துட்டாங்க, இல்லை பீகாரில் இருக்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்து புரோட்டா சுட்டுக்கிட்டு இருக்கானா, பாத்திரம் கழுவிட்டு இருக்கானா? அது கிடையாது. இல்லை, அங்கே வழி இல்லை, படிப்பறிவு இல்லை, அவனுக்கு அறிவு இல்லை, நாலேஜ் இல்லாதவன் ஏதோ 3 வேளை சோறு போட்டால் போதும், ரொட்டி கொடுத்தா போதுன்றவன் தானே வர்றான். எல்லாரும் வரல. இல்லை, அங்கே இருக்க பாப்புலேஷன் 6 கோடி பேருமா இங்கே வந்து வேலைக்கு வர்றான். 6 கோடி பேரில் ஒரு 6 லட்சம் பேர் வந்துருக்கான் மைக்ரேட் ஆகி.
ம்
இவ்வளோ தான், ஒரு 0.1%. அது எல்லா காலத்துலையும் இருக்கிறது தான்.
ம்
அப்படி 30,000 பேர் வேலை பார்த்துருக்காங்க, 6,000 பேர் செத்து போயிருக்கான் புதக்குழிக்குள்ளே விழுந்து. தங்கம் தோன்றேன் தங்கம் தோன்றேன்னு போனான் இல்லை KGF வேலைக்கு, 6,000 பேர் தங்கம் தோண்டியே செத்து போயிருக்கான்.
ம் எத்தனை பேர் செத்தே போயிருக்காங்க.
30,000 பேர் ஒரே நேரத்தில் வேலை பார்த்துருக்காங்க. 30,000 பேர் செத்தது 6,000 பேர்.
6000 பேர். இல்லை, சாகிற அளவுக்கு அங்கே என்ன நடக்கும்?
சாகிற அளவுக்குன்னா வந்து சுரங்கம் எப்படி இருக்குன்னா, நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒன்றுமே தெரியாது.
ம் ம்
இப்போ நீங்கள் சாக்கடை நோண்டுறாங்கல்ல ரோட்டில், என்ன பண்ணுறாங்க, அந்த மண்ணை பராண்டி பராண்டி சைடில் வச்சிடுறாங்க. திருப்பி அந்த பைப்பை போட்டு மூணுனதுக்கப்புறமும் மண் அங்கே இருக்கும் பாருங்கள்.
ம் ம் ம்
ஏன்னா அது இறுகி போனதை எடுக்கும்போது அது 3 மடங்காக வெளியில் வரும். ஸோ அந்த மாதிரி இப்போ kolar கோல்டு ஃபீல்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மலை மாதிரி குவித்து வைக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து பொந்துக்குள்ளேருந்து தோணுனது, தோண்டின மலை இருக்குல்ல, அது தங்கம் எடுத்தது போக அந்த கல் இதெல்லாம் போக மீதி வந்து மலையாக குவிச்சு வச்சுருப்பான்.
ம் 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 சரி.
பெரிய மலை அளவுக்கு இருக்கும். அது இயற்கையான மலை கிடையாது.
ம்
அடியில் தோண்டி தோண்டி உள்ளே போகும்போது உள்ளேருந்து எடுக்கப்படுறது இவ்வளோ காலங்கள் எடுத்தது வந்து மலைகளாக இன்னும் இருக்கும். இன்னும் நீங்கள் kolar இல் போனீங்கன்னா பார்க்கலாம்.
ம்
அதே மாதிரி நீங்கள் உள்ளே வந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சுரங்கம் தோண்டி போய் தான் தங்கம் எடுக்க முடியும்.
ம் ம்
சுரங்கம் தோண்டி போகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வெளிச்சம் இருக்காது.
ம் ம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த காலத்தில் தீப்பந்தத்தை வச்சு போயிருப்பாங்க. எலக்ட்ரிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி தீப்பந்தங்கள் வைத்து உள்ளே போய் வந்துருந்துருப்பான்.
இப்போ இவங்கெல்லாம் வேலை பார்த்ததுக்கப்புறம் தான் கரண்ட்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
பகல்லையே 1889 தான் கரண்ட் வருதுங்க.
அப்போ சோழர் காலத்துலலாம் அவங்க தீப்பந்தம் வச்சு தான் உள்ளே போயிரு.
சோழர் காலத்துலலாம் எப்படிங்க கரண்ட் இருக்கும்?
இல்லை இல்லை, அப்போ இவங்க ஆனால் அப்பயே வேலை பார்த்துருக்காங்க உள்ளே இறங்கி.
அவ்வளோ தூரம் கிடையாது. அந்த காலகட்டத்தில் மேலோட்டமாக பராண்டி எடுத்திருப்பாங்க.
ஆ ஆ அதான் ஆ ஆ ஆ.
புரியுதா உங்களுக்கு? அது தோண்ட தோண்ட காலியாக காலியாக தானே உள்ளே போகிறாங்க. இப்போ ஆப்பிரிக்காவில் சில நாடுகளில் போனால் நீங்களே தங்கம் எடுக்கலாம் அங்கே போய்.
ம் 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 ம்
மக்களோட வேலையே அதுதான். நிலம் அப்படியே இருக்குங்க, அதை போட்டு சுரண்டிக்கிட்டே இருப்பாங்க நீக்ரோஸ்லாம்.
ம்.
நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம்.
ஆனால் அது அரசுக்குள்ள சொந்தம், மக்கள் எடுத்துக்கலாம்.
அதில் அந்த சில நாடுகளில் எவன் சுரண்டுறான்னு எடுத்துக்கலாம். அவன் அவ்வளோ எடுக்க முடியாதுங்க. வெறும் கையை வச்சோ கம்பியை வச்சு பறான்னா உங்களுக்கு சொந்தம், மிஷின் வச்சு எடுத்தால் கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். புரியுதா?
ஓகே ஓகே, உன் திறமை கையில் எடுங்க, எடுத்துக்கோ. ஆ
அவன் 4 புறம் சுரண்டானா ஒரு 5 கிராம் கிடைக்கும்.
ம்
ஒரு 3 நாளைக்கு 5 கிராம் கிடைக்கும்.
ம் ம் ம்
அதை வச்சு அவன் என்ன வாழ்ந்துட முடியும்?
ம்
அவன்கிட்ட வந்து கிராம் ரேட்டுக்காக காசு கொடுப்பாங்க, 5000 கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு ஏஜென்ட் இருப்பான். இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தேன்னா அந்த பழைய இந்த ரோட்டில் பேப்பர் பொறுக்கிறவங்களாம் இருக்கான்ல, அவனுக்கு எதை வாங்கிட்டு எதை அவனுக்கு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி அந்த தங்கத்தை வாங்கி எவ்வளோ இருக்குது, 5 கிராம் இருக்குது, அந்த 500 அப்படின்னு அனுப்பி விட்ருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவன் ப்ராசஸ் பண்ணி இது பண்ணி உருக்கி இறுக்கி மொத்தமாக்கி இன்னொருத்தன்ட்ட போய் 5000 ரூபாய்க்கு விற்பான், அவன் 5500 ரூபாய்க்கு விற்பான். இப்படி தான். ஸோ அந்த மாதிரி மேலாப்பில் இருந்திருக்கு தங்கம். அதற்கு உதாரணம் என்னென்னா, இப்போ நீங்கள் யூடியூப்பில் போய் பார்க்கலாம், சில ஆப்பிரிக்க நாடுகளில் கோல்டு வந்து ஒரு இரும்பு இது மாதிரி வச்சு சுரண்டி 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 எடுத்து அதை கழுவி ஏதோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்திருக்கு சோழர் காலத்தில். அதுக்கப்புறம் காலங்காலமாக 1000 வருஷமாக இல்லைங்க தோண்டியிருக்கான். அப்போ அது கீழே போக தானே செய்யும், அடியில் அடியில். பிரிட்டிஷ்காரன் வரப்பெல்லாம் மேலே உள்ளெல்லாம் காலியாகி குகை தோண்டுற மாதிரி ஆயிடுச்சு. அது மிஷினை வச்சு தோண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ ஆப்பிரிக்கன் இதுலலாம் அந்த மாதிரி தான் சுரங்கத்தில் தான் தோண்டி எடுப்பாங்க, சவுத் ஆப்பிரிக்காவில். அந்த மாதிரி எடுக்கிற அளவுக்கு எடுத்திருக்கான். செலவு கட்டுப்படி ஆகலைன்னா அவன் க்ளோஸ் பண்ணிட்டான். அது வந்து சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் அப்புறம் பாரத் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் பாரத் கோல்டு மைன் மாறிட்டு இந்தியா பேரில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் 2000ங்களில் தான் நிறுத்திட்டாங்க. 2001ல் தான் இதுக்கு மேலே நம்ம சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகாது. இப்போ கவர்மெண்ட் ஆயிடுச்சு, இந்தியன் கவர்மெண்ட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி கூலி தொழிலாளி சுரண்ட முடியாதுல்ல. குறைச்ச சம்பளம் கொடுத்து ஒரு வேளை சோறு போட்டு மத்திய அரசு வேலை வாங்க முடியுமா? இப்போ அதுக்குரிய சுரங்க தொழிலாளி பாதுகாப்பு, இன்சூரன்ஸு, பிஎஃப், இஎஸ்ஐ எல்லாம் போகும்போது அவனுக்கு கட்டுப்படி ஆகாது. கவர்மெண்ட்டு க்ளோஸ் பண்ணிடுச்சு 2021 நினைக்கிறேன்.
ஓ, இப்போ நம்ம கவர்மெண்ட் நடத்தலை. ஓகே.
kolar கோல்டு ஃபீல்டு மூடி இப்போ 25 வருஷம் ஆச்சு.
Okay okay.
இப்போ சமீபத்தில் நான் 2019 அங்கே போயிருக்கும்போது கூட மத்திய அரசு டீம் வந்து ஆய்வு பண்ணுச்சு.
திருப்பி பண்ணலாமான்னு?
ஆமாம், பண்ணலாமான்னு ஒரு டீம் வந்து ஆய்வு பண்ணாங்க. ஆனால் பண்ண முடியாதுன்னு அப்படி விட்டாங்க. இன்னும் அந்த கோல்டு ஃபீல்டுலாம் இருக்குது, ப்ரொடெக்ஷன் போட்டு தான் வச்சுருக்காங்க. சென்ட்ரல் ஃபோர்ஸ் ப்ரொடெக்ஷனில் இருக்குது. குவார்ட்டர்ஸ்லாம் அப்படி அப்படியே இருக்குது. அவங்க ஆக்குபை பண்ணி அவங்கவுங்க இருக்காங்க. இன்னும் பிரிட்டிஷ்காரன் வச்சுருந்த பங்களாஸ்லாம் இருக்குது, ரெக்ரியேஷன் கிளப்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்கும் அதெல்லாம்.
இல்லை, பிரிட்டிஷ்காரன் ஆட்சி விட்டு போகும்போது இந்தியா கவர்மெண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனி மாறிடுச்சு.
ஆட்டோமே மாறி தானே ஆகும். அப்புறம்
இது போகும்போது நிறுவனங்களெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டான்.
கொடுத்துட்டு போயிடுவேன். கொடுத்துட்டு போகிறதுனா அதான் துரத்தி விடும்போது நம்ம கைக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம கவர்மெண்ட்டு நடத்திக்கிட்டு இருந்துச்சு ரொம்ப நாள். இப்போ தான் சமீபத்தில் மூடிட்டாங்க. அது ஏதோ தொழிலாளிக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கோல்டு கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் கை நஷ்டம் வர அளவுக்கு போச்சு. அப்புறம்
ஏன் நட்டம் வருது? அதான் தங்க சுரங்கமாச்சே.
ஏங்க 5000 ரூபாய்க்கு தங்கம் எடுக்கிறதுக்கு 50,000 ரூபா சம்பளம் கொடுத்தீங்கன்னா எப்படிங்க கட்டுப்படி ஆகும்?
அது லாபம் அவனுக்கு வரல.
அதனால் மூடிட்டாங்க. இதை இப்போ இங்கே வச்சுக்கிட்டு சில பேர்
இப்போ இது வந்து இப்போ ஆனால் தங்கச் சுரங்கத்தை வலிமைப்படுத்தியது தமிழர்கள் தான்.
படம் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு. தங்க சுரங்கத்தில் வலிமை ஏங்க, நீங்கள் வந்து நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் தமிழன் தமிழன் சொல்லாதீங்க.
இல்லை, அந்த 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 அமைப்பு உருவாகி இவ்வளோ தங்கம் இல்லை இல்லை அவங்க சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து தமிழர்கள் தான்.
ஏங்க வழி இல்லாமல் வேலைக்கு போனாங்க பிரிட்டிஷ்காரங்கிட்ட, வழி இல்லாமல் சும்மா ஒருத்தன் எம்மே மனித இனமே வந்து சும்மா எதையுமே செய்யாது.
ஆ ஆமாம் ஆமாம், பலன் சோழர் காலத்துலேயும் தமிழர் தானே வேலை பார்த்துருப்பான்.
தமிழனாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்கனாக இருந்தாலும். ஆமாம், ஏதாவது பிரிட்டிஷ்காரன் காசு தரான்னு நம்பி போயிருப்பாங்க, இல்லைன்னா ஏமாந்து போயிருப்பாங்க.
ம் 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 ம்
இவங்க நைஸாக கூப்பிட்டு போய் ஏமாற்றி டோட்டலாக
அங்கே உள்ள கன்னடர்களும் உழைப்பு கொடுத்துருப்பாங்கல்ல.
கன்னடர்களை பயன்படுத்தலை, என்ன காரணம்னு தெரில.
கன்னடர்கள் இல்லை.
அதாவது அதை நம்ம இப்போ தப்பாக சொல்ல முடியாது. அவன் அது கூலி தொழிலாளியே நாலேஜபிளாக இல்லை. சொல்கிற வேலையை செய்கிற அளவு கூட நாலேஜ் வேணும்ல, உடல் வலு வேணும், நாலேஜ் வேணும்.
ம்
எதுவுமே இல்லைன்றப்ப இவங்களை வச்சு வேலை வாங்குறது சும்மாவே இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம்.
கேஜிஎஃபினுடைய ஒரு நிஜ வரலாறு, ஒரு 1000 ஆண்டு கால வரலாறு, எந்தவித ஒரு சார்பு நிலையும் இல்லாமல், தமிழன்தான் இந்த சமூகம் தான் அப்படி எதுவுமே இல்லாமல் இதுதான் நடந்துச்சு. எல்லா காலத்துலேயும் அரசர்களும் ஆண்டைகளும் அதை பயன்படுத்திக்கிட்டாங்க. லாபம் வர வரையும் அரசும் நடத்துச்சு. லாபம் இல்லைன்னொன்னே அரசு அதை
அதுக்கு ஒரே வழி என்னன்னா, இப்போ உள்ள சமீப வந்து கார்ப்பரேட் அரசியல் என்ன, கார்ப்பரேட் கலாச்சாரம் என்ன அப்படின்னா, நீ உட்காந்து பழசை புலம்பிக்கிட்டே இருக்காத,
ம் ம் ம்
ஆண்டை அடிச்சிட்டான் பாண்டை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லாத, அவனை நீ அடி.
ம்
புரியுதா உங்களுக்கு?
KGF-இனுடைய வரலாறு என்ன சோழர் காலத்திலிருந்து அப்படிங்கிறத உங்களுடைய ஆய்வுகளிலிருந்து நீங்கள் தெரிந்து கொண்ட தரவுகளிலிருந்து அது எப்படி காலங்காலமாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.